எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது திருவாசகம். திருவாசகம் பற்றி நாங்கள் முதல் படிச்சிருக்கிறோம். திருவாசகத்தில் சிவபுராணம் பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் கீர்த்தி திரு அகவல், திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. திருவாசகம் வந்து ஐம்பத்தொரு பகுதிகள். நான் திருவாசகம் பற்றியே சொல்லிட்டேன். அப்போ அதில் இன்றைக்கு நிறைய உங்களுக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ நாங்கள் கீர்த்தி திரு அகவலுக்குள்ள போவோம். கீர்த்தி திரு அகவலை பற்றி பார்க்க முதல், அந்த பாடலை பற்றி பார்க்க முதல் அது சுருக்கமாக அது என்னன்றதை பார்ப்போம். சிவபுராணம், சிவபுராணத்துக்கு அடுத்தது கீர்த்தி திரு அகவல். அப்ப இந்த கீர்த்தி திரு அகவல் வந்து ஆசிரியப்பாவால பாடப்பட்டது. ஆசிரியப்பா நூற்றி நாற்பத்தாறு அடிகளை கொண்டது. இப்ப நாங்கள் நான் உங்களுக்கு விநாயகராவல் எடுக்கையும் அதுவும் ஆசிரியப்பாண்டு நான் சொல்றேன். நான் ஒவ்வொரு பாக்கள் இருக்குது என்னென்னு. அப்ப இந்த கீர்த்தி திரு அகவல் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு அடிகளை கொண்டது. எப்ப தொடங்குது, எதில தொடங்குதுன்னா, தில்லை மூதூர் ஆடிய திருவடி என்று தொடங்கி பொலிதரு புலியூர் புக்கு இனிது இருந்தனன் ஒலிதரு கைலை மலை கிழவோனி என்று முடியும் இந்த பாடல். நூற்றி நாற்பத்தி ஆறு. முதலாவது தில்லை மூதூர் ஆடி என்று தொடங்கி மலை கிழவோனி என்று முடியுது. அப்ப இதை வந்து அஞ்சு பகுதியா பிரிச்சு என்னென்ன ஒவ்வொரு பகுதியும் என்னென்னு சொல்லுகினோம். அப்ப முதலாவது பகுதியில படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களை திருக்கூத்தால் நிகழும் நிகழ்த்தும் கூத்த பெருமானே. இந்த எங்களுக்கு நாங்கள் ஐந்தொழில்கள் பற்றி படிச்சு நாங்கள் தானே. இந்த திருக்கூத்தால, இந்த கூத்தால, இந்த தொழில்களால நிகழ்த்தும் கூத்த பெருமானின் ஆடல் எல்லாவற்றையும் இயங்கச் செய்கிறது. இந்த ஆடல் தான் எல்லாவற்றையும் இயங்கச் செய்கிறதுன்னு நாங்க படிச்சோம். நாங்கள் இப்ப சைவ சித்தாந்தம், எங்களுக்கு இந்த சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கிறபடியா எங்களுக்கு இந்த திருவாசகம் படிக்க இன்னும் ஈஸியாக விளங்கக்கூடியதாக இருக்கும். அவன் ஆன்மாக்களின் ஈடேற்றம் கருதி தலங்கள் தோறும் எழுந்தருளி அருட்செயல்கள் புரிந்து அடியாரை ஆட்கொள்கிறான். அப்ப இந்த இவ்வளவு கருத்துக்களும் முதலாவது அடியில இருந்து தொண்ணூற்றி ஒன்பது அடி வரை சொல்லப்படுகிறது. இது இந்த ஐந்தொழில்களும் எல்லாவற்றையும் இயங்க செய்கிறது இந்த அவனுடைய கூத்து ஆடல். பிறகு எங்களை நாங்கள் ஆன்மாக்களின் ஈடேற்றம் கருதி ஒவ்வொரு தலங்கள் தோறும் எல்லாம் நிறைய தலங்கள் வருகிறது இந்த கீர்த்தி திருஅகவல் இந்த திருவாசகத்திலே. அப்போ ஒவ்வொரு தலங்கள் தோறும் எழுந்தருளி அருட்செயல்களை புரிந்து அடியாரை ஆட்கொள்கிறான் என்று முதலாவது வரியிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது வரி வரை சொல்லப்படுது.
ரெண்டாவது என்ன சொல்லினோம்டா, அருளுடைய அண்ணலாகிய பெருமான் அரச சின்னங்களுடன் தோன்றி அடிகளை ஆட்கொண்டான். அப்ப சிவபெருமானத்தான் சொல்லப்படுதுங்க. அது வந்து நூறுல இருந்து நூற்றி இருபத்தி ஆறாவது வரி வரை பேசுது. நூற்றி இருபத்தாறு வரை சொல்லப்படுகிறது. மூன்றாவதுல எவ்வவர் திறமும் நிலையும் கண்டு, எவ்வவர் திறமும் நிலையும் கண்டு அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்ட இறைவன் அடிகளை மட்டும் தில்லை போதுவுக்கு வர பணிக்கின்றான். இது வந்து நூற்றி இருபத்தொன்பது அடி வரை சொல்லப்படுது. என்னென்று ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு திறமும் நிலையும் கண்டு, அவருடைய திறமும் நிலையும் கண்டு அந்த வரி சொல்லப்படுது. அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்ட அந் அது வந்து நூற்றி இருபத்தொன்பது வரை சொல்லப்படுது. அடுத்தது அடுத்து அது என்ன சொல்லுதுண்டா, இதுக்கு பிறகு சிவபெருமானுடன் பெருமானுடன் சென்ற அடியார் நிலையும் செல்ல இயலாத அடியாரின் ஏக்கமும் பற்றி சொல்லப்படுகிறது. நூற்றி முப்பத்தொன்பது வரை, நூற்றி முப்பத்தொன்பது அடிகள் வரை சிவபெருமானுக்கு அடியார்கள் சென்ற பெருமானுடன் சென்ற அடியார்களின் நிலையும் செல்ல முடியாமற் போன செல்ல இயலாத அடியார்களின் ஏக்கமும் பற்றி நூற்றி முப்பத்தொன்பது வரை சொல்லப்படுகிறது. இறுதியில அஞ்சாவது பகுதியாக பகுதியா அதை நூற்றி நாற்பத்தாறையும் பிரிச்சு ஈஸியா எங்களுக்கு புரியலாம். அதை நான் அடுத்தடுத்த வரியில ஒவ்வொரு கருத்தா சொல்றேன். அப்ப அஞ்சாவதுல பகுதி அஞ்சாவது என்று அடுத்த பகுதியில இறைவன் புலியூர் புக்கு இனிது எழுந்து இனிது அருளிய எழில் வர்ணிக்கப்படுகிறது. அப்ப இறைவன் வந்து புலியூர் புக்கு அங்க போய் எழுந்தருளிய எழில் வந்து வர்ணிக்கப்படுகிறது. இதுதான் இந்த கீர்த்தி திருஅகவல் என்ற பகுதிகளா பிரிச்சு சொல்லியிருக்கேன். அப்ப எங்களுக்கு அது ஈஸியா இருக்குது. இப்ப நான் அஞ்சு வரி பாடலை படிச்சுட்டு அதுக்கு விளக்கம் சொல்றேன். இது வந்து ஆசிரியப்பாவில இருக்கு. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அளித்தும். அப்ப இந்த அஞ்சு வரிக்கு சொல்லப்பட்டிருக்குது. இந்த அஞ்சு வரியையும் நான் ஒவ்வொரு வரி வரியா உங்களுக்கு சொல்லி கருத்தை சொல்றேன். இப்ப முழுக்க அஞ்சு வரியையும் அப்படியே படிச்சிருக்கிறேன், அதை இனி தனியா சொல்றேன். இப்ப தில்லை மூதூர் ஆடிய திருவடி, அதுக்கு என்ன கருத்துன்னு நாங்க பார்ப்போம். மூதூர் என்றது வந்து முதுமையூர். முதுமையூர் என்றா பழமையாகிய ஊர் முதுமையூர். அப்ப தில்லை மூதூர் ஆடிய திருவடி, அதுக்கு என்ன கருத்து சொல்லப்படுதுண்டா, முதுமையூர் பழமையாகிய ஊர், தில்லை மாநகர் இந்நில உலகத்துக்கு நெஞ்ச தாமரை போன்றிருத்தலின் உயிர்களின் அகத்தேயுள்ள நெஞ்சத்தின் கண் இறைவன் ஓவாது நடமியற்றுமாறு போல இதன் கண்ணும் பண்டு தொட்டு திருக்கூத்து இயற்றுதலின் இதனை பழைய ஊர் என்றார். அப்ப ஏன் இத பழைய ஊர் என்று சொல்றாருண்டா, இந்த நில உலகத்துக்கு, இந்த தில்லை மாநகர் வந்து நில உலகத்துக்கு நெஞ்ச தாமரை போல இருக்குது. இந்த தில்லி என்று சொல்றது சிதம்பரம், அதாவது முந்தைய தில்லி என்று சொல்றது, இப்ப சிதம்பரம் என்று சொல்லி நம்ம அதுதான். அப்ப நில உலகத்துக்கு நெஞ்ச தாமரை போல இருக்குதாம். உயிர்களின் அகத்தே உள்ள நெஞ்சத்தின் கண். அப்ப இது நில உலகத்துக்கு தில்ல நெஞ்ச தாமரை போல இருக்குது. உயிர்களின் அகத்தே நெஞ்சத்தின் கண் இறைவன் ஓமா ஓவாது இடைவிடாது நடமியற்றுமாறு போல் இதன் கண்ணும் பண்டு தொட்டு திருக்கூற்று இயற்றுதலின் இதனை பழைய ஊர் என்றார். அப்ப எங்களுக்குள்ளேயும் இறைவன் நடனம் ஆடுறாரு இல்லை, இதெல்லாம் உண்மை விளக்கத்துல சைவ சித்தாந்தத்துல நாங்க படிச்சு நாங்கள் ஊன நடனம் ஞான நடனம் திருவருட்பயனிலும் பார்த்திருக்கிறோம். அப்ப எங்களுக்கு அந்த சைவ சித்தாந்தம் படிக்கிறபடியா படிச்சதால எங்களுக்கு இந்த திருவாசகமும் ஈஸியா இருக்கும் இது படிக்க. அப்ப அதாலதான் தில்லை மூதூர் ஆடிய திருவடி என்று சொல்லப்படுகிறது. தில்லையில் எப்படி அங்கே ஆடுறாரோ உயிர்களினத்தையும் ஓவாது நடமியற்றுமாறு போல் எங்களுக்குள்ளே ஆடுமா போல அங்கேயும் ஆடிக்கொண்டே இருக்கிறதால திருக்கூத்து இதனை பழைய ஊர் என்றார். பண்டு தொட்டு திருக்கூத்து இயற்றுதல், அப்ப தொடு பண்டு தொட்டு. அடுத்தது இரண்டாவது வரி என்ன சொல்லப்படுகிறதுண்டா, பல்லுயிர் எல்லாம் பயின்றன நாகி. பல்லுயிர் எல்லாம் பயின்றன நாகி. அதுக்கு என்ன சொல்லப்படுதுண்டா, எல்லா உயிர்களுள்ளும் இறைவன் பொருந்தியிருந்து அவற்றை இயக்குதலின். எல்லா உயிர்களையும் இறைவன் பொருந்தியிருந்து அவற்றை இயக்குதலின். இப்ப நாங்க பார்த்தனாங்க தான், எல்லா உயிருமண்டா ஏழு பிறப்பு வேற, எல்லா உயிர்களிலையும் எண்பத்தி நாலு லட்சம் யோனிகள் என்று நாங்க பார்த்தனாங்க. அப்ப எல்லாத்துலயுமே அவன் இருக்கிறான். எல்லா உயிர்களுள்ளும் பொருந்தி இருந்து அவற்றை இயக்குதலின் பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி என்று சொல்லப்படுது. இந்த ரெண்டு வரியையும் ஒருக்கா நாங்க சேர்த்து பார்ப்போம். எது? தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி என்று சொல்லப்படுகிறது தானே. பல வகைப்பட்ட உயிர்கள் எல்லாவற்றுக்குள்ளும் பொருந்த பெற்றவனாகி. அப்ப அதை என்னன்னு பார்த்தோம்டா, உயிர்களின் அகத்தே இயற்றும் திருக்கூத்து முந்தியதோ அன்றி புறத்தே தில்லையம்பலத்தில் இயற்றும் திருக்கூத்து முந்தியதோ என்று ஆராய்ந்து பார்ப்புலி. அப்ப என்ன சொல்லி நாம் உயிர்களின் அகத்தே எங்களுக்குள்ள இருக்கிற திருக்கூத்து முந்தினதோ இல்லாட்டிக்கு தில்லையிலே ஆடுற தில்லையம்பலத்திலே ஆடுற திருக்கூத்து முந்தியதோ என்று ஆராய்ந்து பார்ப்புலி. இது பழைய காலத்து புத்தகத்துக்கு உரி எழுதின புத்தகங்கள். நான் ஒரு புத்தகம் இல்லை, நாலைந்து புத்தகங்கள் வாசிச்சு அதில் எடுத்து சொன்ன கருத்து, அதை எல்லாத்தையும் எடுத்து நான் தொகுத்து உங்களுக்கு சொல்றேன், ஈஸியா இருக்கும் என்று. அப்ப பார்ப்புலி. அப்ப அதை ஆராய்ஞ்சு பார்க்கும் இடத்து எது முந்தினது, உயிர்களுக்குள்ள ஆடுற திருநடனம் முந்தியதோ இல்லாட்டிக்கு தில்லையிலே ஆடுற திருநடனம் முந்தினதோ என்று பார்ப்புலி ஆராய்ந்து பார்த்தால், உயிர்கள் உடம்பினுட் புகாது, உயிர்கள் வந்து உடம்பினுட் புகாது இருளிற் கிடந்த அக்காலத்தும் தில்லையம்பல கூத்து நிகழ்தலாலும். அப்ப என்ன சொல்லி நாம் உயிர்கள் வந்து இப்ப நாங்க சைவ சித்தாந்தத்துக்கு போய் பார்ப்போம். உயிர்கள் உடம்புக்கு புகுறதுக்கு முதல் எந்த நிலையில இருந்தது? கேவல நிலையில. உடம்பெடுத்த பிறகு வந்தது சகல நிலை. அப்ப கேவல நிலையிலேயே அதான் சொல்லி நம் உயிர்கள் வந்து உடம்புக்குள்ள புக போறதுக்கு முதல் இருளில கிடந்தது. எது? ஆணவ மலத்தால பிடிக்கப்பட்டு இருள கிடந்தது. அதுதான் கேவல நிலை. அந்த காலத்திலையும் தில்லியம்பல கூத்து நிகழ்தலாலும். அப்ப அங்கே அவர்கள் அந்த உயிர்கள் வந்து உடம்புல போக முதலே தில்லியம்பல கூத்தில தில்லியம்பல கூத்து நிகழ்தலாலும் அக்காலத்தும் இருளில் கிடந்த அக்காலத்தும் தில்லியம்பல கூத்து நிகழ்தலானும். அப்ப அதுக்கு முதலே தில்லியம்பல கூத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். பிறகு உயிர்கள் உடம்பை விட்டு போக ஆண்டு நடைபெறும் திருப்பு கூத்து. உயிர்கள் வந்து உடம்பை விட்டு போக ஆண்டு நடைபெறும் திருக்கூத்து இடையறிவு படுதல் போலாது தில்லைக்கண் நிகழும் கூத்து எஞ்ஞான்றும் ஒரு பெற்றித்தாய் நடைபெறுதலாலும் ஆண்டு ஆடிய திருவடியினாலேயே பின்னர் உடம்பிற் உடம்பினுட்புகும் உயிர்கள் பொருட்டு அவற்றின் நெஞ்ச தாமரை கண்ணதான வெளியிலே அதனை இடைவிடாது இயற்றுவான் என்பது தெரிவிப்பார். அப்ப உயிர்கள் வந்து உடலுக்கு போக முதலே அங்கே ஆடி இருக்கினாம். பிறகு உயிர்கள் உடம்பை விட்டு போகுதுதானே. அப்ப விட்டு போக ஆண்டு நடைபெறும் கூத்து, அதுக்காக நடைபெறும் கூத்து வந்து இடையறிவு படுதல் போலாது தில்லைக்கண் நிகழும் கூத்து, தில்லைக்கண்ல நிகழும் கூத்து எஞ்ஞான்றும் ஒரு பெற்றித்தாய் நடைபெறுதலாலும் எப்பவுமே ஒரே மாதிரி அங்க நடைபெறுவதாலும் ஆண்டு ஆடிய திருவடியினாலேயே.
அங்க சொல்லப்படுகிறது. பிறகு உடம்பினுட்புகும் உயிர்கள் பொருட்டு, உடம்பினுட்புகும் உயிர்கள் பொருட்டு, பிறகு நாங்கள் உடம்புக்குள்ள போறோம் தானே, உயிர்கள் என்றது நாங்கள் தான். அப்ப உடம்பினுட்புகும் உயிர்கள் பொருட்டு, அதுக்காக அவர்களுக்கு பொருட்டு அவற்றின் நெஞ்ச தாமரை கண்ணதான வெளியிலே அதனை இடைவிடாது இயற்றுவான் என்பது தெரிவிப்பார். அப்ப தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி என்று அருளி செய்தார். அப்ப முதல் அந்த தில்லைமூது ஆடிய பிறகு பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி என்ற ரெண்டு வரைக்கும் சேர்த்து பார்த்திருக்கிறோம். அடுத்து அப்ப பயின்றனன் என்றது பயிலுதல் என்றா என்ன கருத்துண்டா, இடைவிடாது ஒன்றினை செய்தல். இடைவிடாமல் ஒன்றினை செய்கிறேன்னா அங்க ஆடிக்கொண்டே இருக்கிறார். தில்லை சிற்றம்பலத்து பயில்கின்ற கூத்தன் என்பதற்கு தில்லை சிற்றம்பலத்தின் கண் இடைவிடாது ஆடுகின்ற கூத்தை உடையான். அப்ப அங்க இடைவிடாது அங்க ஆடிக்கொண்டே இருக்கிற தில்லை சிற்றம்பலத்தின் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது வரி, எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி. அப்ப எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி, இங்க என்ன சொல்லப்படுதுண்டா, எட்டு குணங்கள் பற்றி பரிமேலழகரம். பரிமேலழகர்ன்றது யாரு உங்களுக்கு தெரியும், திருக்குறளுக்கு உரி எழுதினவர். பரிமேலழகற்ற உரைதான் சாலச் சிறந்த மிகச்சிறந்த உரை திருக்குறளுக்கு. அப்ப எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி என்றத்துல எட்டு குணங்கள், இறைவனுக்கு எட்டு குணங்கள் இருக்கின்றத பரிமேலழகர் சொல்லி இருக்கிறார். அவரை விட நாவுக்கரசர் தன்னுடைய தேவாரத்தில, நாவுக்கரசர்ட்ட தேவாரம் மூன்றில இருந்து ஆறு, அவர் தன்னுடைய தேவாரத்தில் என்ன சொல்றாருண்டா, இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினை இறைவனை மறைபவனை மறைபவனை எண் குணத்தின் ஆணை என்று அங்கேயும் எண் குணத்தின் ஆணை என்று வருகிறது. அப்ப நாவுக்கரசரும் சொல்லி இருக்கிறார். சாரி, அது வந்து சுந்தரமூர்த்தி நாயனார். இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினை இறையவனை மறைபவனை எண் குணத்தின் ஆணை என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். நாவுக்கரசர் என்ன சொல்றாருண்டா, சுந்தரமூர்த்தி நாயனார்க்கு ஏழாம் திருமுறையா, மாணி அப்பர் சுவாமிகளின் மூன்றில இருந்து ஆறு. அவர் அவற்ற தேவாரத்தில் என்ன சொல்றாருண்டா, எட்டு வான் குணத்தீசனும் மான்றனை என்று அப்பர் சுவாமிகள் பாடுறார். அப்ப சம்பந்தட்ட சாரி அப்பற்ற தேவாரம் சுந்தரமூர்த்தி நாயனாற்ற தேவாரத்தில் எல்லாம் இது இருக்குது. நாங்க தேவாரங்கள் படிக்க இதை பார்க்கலாம். இப்ப அப்ப மா திருக்குறள்லையும் உம் ஆறு பரிமேலழகர் சொல்லி இருக்கிறார் எட்டு குணங்கள் பற்றி. எட்டு குணங்கள் இருக்கு, தூய உடம்பினராதல், தன்வயத்தனாதல் என்று. நான் இப்ப எட்டு குணங்களும் சொல்லி நேரத்தை எடுக்கல, உங்களுக்கு அது தெரியும். அப்ப எட்டு குணங்கள் இறைவனுக்கு இருக்கண்டு சொல்லி இருக்கிறான்.
அடுத்து இக்குணங்களின் இருப்பு ஒருவாற்றின் அறியப்படுவதல்லாது அவற்றின் பரப்பு எல்லையும் எவரானும் அறியப்படாமையின் எண்ணில் பல்குணம் என்றார். அப்ப எண்ணில் பல்குணம் என்று ஏன் சொல்றாருண்டா, இந்த குணங்களின் இருப்பு ஒருவராலையும் அறியப்படுவதல்லாது அவற்றின் பரப்பும் எல்லையும் எவரானும் அறியப்படாமையினால். இந்த குணங்கள் இந்த குணங்களின் இருப்பு ஒருவராலையும் அறிய முடியல, அதன் எல்லையையும் பரப்பையும் எவராலும் அறியப்படாமையால எண்ணில் பல்குணம் என்றார். ஏன் அறியப்படையில்லை என்றதுக்கு திருப்பி சொல்லப்படுது, உயிர்களை உடம்பிற் புகுத்தி உலகங்களில் நடைபெற விட்டு அவற்றுக்கு அறிவை எழச் செய்த பின்னன்றே அவை இறைவற்கு எண்குணம் உண்மையை அறிவாயின. என்றா உயிர்களுக்கு வந்து உடம்புக்குள்ள போய் உலகங்கள்ல நடைபெற விட்ட பிறகு, நாங்கள் உயிர்கள் எங்களை உடம்பெடுத்து இங்க உலகத்தில நடமாடின பிறகுதான் எங்களுக்கு அறிவு வருகுது. முதல் அறிவெல்லாம் இழந்துதானே நாங்க இருந்து நாங்க கேவல நிலையில. பிறகு சகல நிலையிலே எங்களுக்கு சிற்றறிவு வருகுது. சைவ சித்தாந்தம் படிச்சபடியா இவ்வளவு உதவுது இல்லையா சத்தியா? அப்ப எங்களுக்கு சிற்றறிவு வந்த பிறகுதான் எங்களுக்கு ஓ இறைவனுக்கு எட்டு குணங்கள் இருக்குதுன்றது எங்களுக்கு தெரிய வருகுது. இந்த உடம்பெடுத்து அங்க சிற்றறிவு வந்த பிறகு. மற்ற அவ்வுயிர்கள் பிறவிக்கு வராமல் ஆணவ இருளிலேயே அழுந்தி கிடந்தனவாயின் இறைவர்க்கு அக்குணங்கள் உளவாதலை அறிவார் யார்? அப்ப பிறவிக்கு வராமல் இருக்கிற உயிர்கள் வந்து அங்க ஆணவ இருளிலேயே இருக்குது. நாங்க பிறவிக்கு வந்து இருக்கிறோம், எங்களுக்கு சிற்றறிவு எட்டு குணங்கள் இருக்குன்னு இப்படி படிச்சு நாங்கள. ஆனால் அங்க பிறவிக்கு வராமலே ஆணவ இருள அழுந்தி கிடக்கிற அந்த உயிர்களுக்கு இறைவனுக்கு எட்டு குணங்கள் இருக்கின்றத அறிய மாட்டுது. முதல்வன் உயிர்கள் பொருட்டு இயற்றும் ஐந்தொழில் முகத்தான் அவை அறிவு விளங்கி அவன் குணங்களின் விளக்கத்தை அறிதல் பற்றி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி என்பதன் பின் எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி என்று அருளி செய்தார். அப்ப இறைவன் வந்து முதல்வன் என்றது இறைவன் சிவன் உயிர்கள் பொருட்டு இயற்றும் ஐந்தொழில், இந்த ஐந்தொழில்கள்லாம் எங்களுக்காக இயற்றி கொண்டிருக்கிறான் என்று பார்த்த நாங்க. அதால தான் எங்களுக்கு அந்த அறிவு விளங்கி அவன் குணங்களின் விளக்கத்தை அறிகிறான். அதனாலதான் பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி அதுக்கு பிறகு எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி என்று அருளி செய்தார். அப்ப அந்த ஓர்டர்ல இந்த கீர்த்தி திருவள்ளுவர் பாருங்க, ஒவ்வொரு வரிக்கும் அடுத்தடுத்ததா இந்த ஓர்டர்ல வருகுது.
அடுத்து நாலாவது வரி வந்து மண்ணும் விண்ணும் வானோர் உலகம். விண் என்பது என்ன? நில உலகத்துக்கு நேரே மேலுள்ள இந்திரன் நாடு விண் என்று சொல்ற. இந்திரன் வந்து மழைக்குரிய கடவுள். மேக மண்டிலமே இந்திர நாடு என்று சொல்லப்படுகிறது. அப்ப வானோர் உலகு என்பது நான்முகன், நான்முகன் என்றா பிரம்மா, திருமால், உருத்திரன், சீகண்டருத்திரர், அனந்தர், சதாசிவர் முதலான கடவுளர் உலகங்கள். வானோர் உலகு என்று சொல்றது இவ இவ்வளவு பேரும் வசிக்கிற உலகங்கள். அப்ப மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் உள்ளாரில் சதாசிவர். அப்ப இந்த மூன்று உலகத்திலையும் உள்ளார்ல சதாசிவர் அனந்தர் முதலானோருக்கு உள் நின்றம். யாருக்கு உள் நின்று உணர்த்துறார்? சதாசிவருக்கும் அனந்தருக்கும். சீகண்ட ருத்திரருக்கு நேர் நின்ற, நேர் எதிர வந்து சொல்லுறார். நாங்க சொல்றோமே அந்த எப்படி தன்னுடைய உருவத்தை காட்டி மான் மழு சடதரிச்சு எப்படி வாகனத்துல வந்து அந்த இது சைவ சித்தாந்தம் பார்த்தோமே. திருமால் முதல் மண்ணுலகில் உள்ள மக்களீரான மற்றியோருக்கெல்லாம் குருவடிவில. அப்ப திருமால்ல இருந்து மண்ணுலகத்தில இருக்கிற மற்றியோருக்கு எல்லாருக்கும் எங்களுக்கெல்லாம் குருவடிவாக வாரார். சதாசிவருக்கு வந்து அனந்தர் அவர்களுக்கு உள் நின்று, ஸ்ரீகண்டருத்ரருக்கு நேர் நின்று, மற்ற திருமாலங்களுக்கெல்லாம் குருவடிவாக வந்து நின்று இறைவன் ஒருவனே எல்லாருக்கும் கல்வி அறிவினை தோற்றுவிப்பான் என்பது. அப்ப இப்படி வந்து இறைவன் ஒருவன் தான் எல்லாருக்கும் வந்து கல்வி அறிவினை தோற்றுவிப்பான் என்பதை போற்றி பகருடையிலையும் ஒரு பாட்டெடுத்து சொல்லுகினோம். நன்னெறி விஞ்ஞானகலர் நாடு மலம் ஒன்றினையும். அப்ப விஞ்ஞானகலருக்கு தானே நாங்க பார்த்த நாங்கள் உள் நின்று உணர்த்துறாருண்டு, பிரளயாகலருக்கு தன்னுடைய உருவத்தை காட்டிய நேர் எதிரே வந்து அவர்களுக்கும் என்று, சகலருக்கு எங்களுக்கு வந்து குருவடிவாகவும் அதைத்தான் இங்க சொல்லியிருக்கு. போற்றி பவருடைய சைவ சித்தாந்தம் பதினாலு நூல்கள்ல போற்றி பவருடையிலையும் அந்த பாடல் எடுத்து எங்களுக்கு காட்டியிருக்கிறார். அடுத்தது அஞ்சாவது வரி, துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும். அதுக்கு என்ன விளக்கம் சொல்லினமெண்டா, பற்று அறாத உயிர்களை மீண்டும் மீண்டும் மலத்தில் ஒடுக்குமிடத்தும் பற்றற்ற உயிர்களை தன் திருவடிகளாற் கூட்டுவித்தும் கூட்டுமிடத்தும் தோற்றிய கல்வி பொருள் அனைத்தையும் அழித்தலின் துண்ணிய கல்வி தோற்றியும் என்பதனோடு அமையாது அழித்தும் என்றும் கூறினார்.
அப்ப பற்றறாத உயிர்களை மீண்டும் மீண்டும் மலத்தில ஒடுக்குமிடத்தும். நாங்க படிச்சோம் தானே, துரோதான சக்தி தானே எங்களை மறைச்சு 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 எங்களை அழுத்தி வைக்குது. எங்க ஏனெண்டா எங்களுக்கு பற்று அறை இல்லை, பற்று அறா அறு மட்டும் பற்றறாத உயிர்களை வந்து திரும்ப திரும்ப எங்களை மலத்தில ஒடுக்கி வச்சிருக்கோம். பற்றற்ற உயிர்களை தன் திருவடிக்கு, சிவன் தன்னுடைய திருவடிக்கு கூட்டும் இடத்து தோற்றிய கல்வி பொருள் அனைத்தையும் அழித்தலின் தோற்றிய கல்வி சாரி துண்ணிய கல்வி தோற்றியம் என்பதனோடு அமையாது அழித்தும் என்று கூறப்படுகிறது. அப்ப இங்க கல்வி என்று ஏன் தோற்றியம் அழித்தும் என்றால் அதுக்கு சைவ சித்தாந்தத்தின் விளக்கத்தை பாருங்க. கல்வி என்றது கல்வி அறிவினை, கல்வி என்றது கல்வி அறிவினை. கலைகள் வந்து நிவர்த்தி கலை, பிரதிட்டா கலை, வித்தியா கலை, சாந்தி கலை, சாந்தி சாந்திய தீத கலை, சாந்திய தீத கலை என்று அஞ்சு கலைகள் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நாங்க சிவப்பிரகாசத்துல சூரியகலா மேம் எடுப்பா உங்களுக்கு. அப்ப அஞ்சு கலைகள். இவ் ஐந்து கலைகளிலேயும், இந்த அஞ்சு கலைகள் இருக்கு, இந்த ஐந்து கலைகள்லையும் பதினொரு மந்திரங்களும் எண்பத்தொரு பதங்களும் ஐம்பத்தொரு அக்கரங்களும் அக்கரங்களுள்ளும் இருநூற்றி இருபத்து நான்கு புவனங்களுள்ளும். அப்ப இங்க என்ன சொல்லுது, இந்த ஐந்து கலைகளிலேயும் பதினொரு மந்திரங்களுள்ளும் எண்பத்தொரு பதங்களுள்ளும் ஐம்பத்தொரு அக்கரங்களுள்ளும் இருபத்தி நான்கு புவனங்களுள்ளும் முப்பத்தாறு தத்துவங்களுள்ளும் எவ்வவை எவ்வவ கலைகளுக்குரியனவோ அவற்றை அவ்வவற்றை அக்கலைகளில் உள்ளனவாக சோதித்தறிதல் கலாசோதனை எனப்படும். இது எங்க சொ சொல்லியிருக்கிறோம், இதெல்லாம் விவரமாக சைவ சித்தாந்தத்துல இருக்கு. அது படிச்சபடியாத்தான் எங்களுக்கு இது புரிதல், இந்த திருவாசகம் படிக்க இலகுவாக இருக்கிறது. இதனையே பின்னர் அக்கலைகளில் உயிர்களுக்கு போகங்களை ஊட்டி அதன்பின் அக்கலைகளை சங்கார கிரமத்தில் ஒடுக்கி அருளுவதனை அழித்துமென அடிகள் அருளி செய்தனர். அப்ப இந்த இவ்வளத்தையும் தான் என்ன சொல்லினாம், அந்த கலைகள் உயிர்களுக்கு போகங்களை ஊட்டி, இந்த கலைகள்ல தான் உயிர்களுக்கு எங்களுக்கு போகங்களை ஊட்டி அதன் பிறகு அக்கலைகளை சங்கார காலம், ஊழிக்காலம் தானே, சங்கார கிரமத்தில் ஒடுக்கி அருளுவதனை அழித்தும், அந்த ஒடுக்கி அருளுவதனை அழித்தும் என அடிகள் அருளி செய்த, ஒடுக்கிறதைத்தான் அருளுவதனை ஒடுக்கி அருளுவதனை அழித்தும் என அடிகள் அருளி செய்தன. இது கலா சுத்தி எனப்படும்.
இங்கனம் கலைகளை தோற்றுவித்தலும் அழித்தலும் உயிர்கள் வீடு பேறு அடைதற்கு ஏதுவாகும். எப்படி கலைகளை தோற்றுவித்தும் அழிக்கிறதாலையும் தான் உயிர்களுக்கு வீடு பேறு. நாங்க படிச்சு நாங்க முப்பத்தாறு தத்துவங்களை கடந்தாத்தான் எங்களுக்கு முக்தி என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு நாங்கள் கீர்த்தி திருவகவலை பற்றி சுருக்கமாகவும் ஐந்து வரிகளுக்கு இவ்வளவு நேரமும் விளக்கம் பார்த்திருக்கிறோம். அவ்வளத்துக்கு அந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. நாங்க சும்மா படிக்கும்போது இவ்வளவும் பொருள் விளங்காது. அதுவும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சைவ சித்தாந்தத்தை படிச்சபடியாத்தான் இந்த திருவாசகத்தின் பொருளை எங்களுக்கு முழுமையாக உள்வாங்கி விளங்கக்கூடியதாக இருக்குது. இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. இனி உங்களோட கேள்விகளை கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.